அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். அனைவருக்கும் இனிய தீ ஆவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள், தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள், தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். தீ ஆவளி அப்படின்னா தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து கொண்டாடுவது. இந்த தீபம் ஏற்றுகிற ஒரு முறை. பொதுவாக இந்த உடல்ல உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த உடல் வெப்பமாக இருக்கும். உடல்ல இருந்து உயிர் போயிடுச்சு அப்படின்னா உடல் குளிர்ந்துடும். ஆக உயிரின் தன்மை நெருப்பின் தன்மை அப்படின்னு உணர முடியும். அந்த நெருப்பை ஏற்றி நம்ம வழிபடுகிறோம் அப்படின்னா நம்ம உயிரை நம்ம வணங்குறோம். அந்த உயிர் அசுத்தம் இல்லாமல் சுத்தமாக இருக்கணும், மனம் மாசு இல்லாமல் இருக்கணும், இறையை உணரும் பக்குவத்தில் நாம் இருக்கணும். அதற்காக தான் தீபங்கள் ஏற்றுவது, மெழுகுவர்த்தி ஏற்றுவது, நிலா ஒளி பார்த்து வணங்குவது, வேண்டுவது. ஆக இந்த கொண்டாட்டங்கள் திருவிழாக்கள் எல்லாம் நமக்கு கொடுத்தது ஏன் அப்படின்னா, நம்மக்கிட்ட என்ன இருக்கிறதோ அதை யாருக்கு தேவைப்படுதோ, யார்கிட்ட அது இல்லாமல் இருக்கோ அவங்களுக்கு கொடுத்து ஒரு பகிர்தலுக்காக இந்த கொண்டாட்டங்கள். புராணங்களில் பக்தி இலக்கியங்களில் பார்க்குற போது ஒரு தெய்வம் மனிதனாக அவதாரம் செய்து தெய்வமாக வந்து அசுரனை அழிப்பது தான் இந்த மாதிரியான விழாக்களுக்கு ஒரு சூட்சமமாக சொல்லுவது. நம்ம எப்போதுமே தெய்வத்தின் பக்கம் இருந்து பார்ப்போம். அவன் வந்து ஒரு அசுரன், நரகாசுரன் ஒரு அசுரன், அவரனை கிருஷ்ண பரமாத்மா வந்து வதம் செய்யணும், அதற்காக வந்தாங்க, அதனால தீபாவளி அப்படியெல்லாம் சொல்றோம். நம்ம இதை ஒரு பார்வையா பார்க்குறோம் இல்லையா? நாம எந்த நிலையில இருக்கிறோம்? அந்த கிருஷ்ணனின் நிலையில் இருக்கிறோமா? அந்த அசுரனின் நிலையில் இருக்கிறோமா? அல்ல அந்த அசுரன் பாடாப்படுத்தினானே அந்த தேவர்களின் நிலையில் இருக்கிறோமா என்றாவது சிந்தித்ததுண்டா? நாம ரொம்ப யோகிய மாதிரி இறைவனை கும்பிடுவோம், இறைவன் பக்கம் நிற்போம். ஆனா நம்முடைய குணம் என்னவா இருக்கு? அரக்க குணம் இருக்கிறதே, இல்லாமல் இல்லையே. என்னிடம் அரக்க குணம் இருக்கிறது, நம்ம அனைவரிடமும் அரக்க குணம் இருக்கிறது. அந்த கிருஷ்ணன் அழிக்க வந்தது அந்த அரக்க குணத்தை தான். பொதுவா ஒருத்தர் நமக்கு பிடிக்காத ஒரு விஷயம் பேசுறாங்கன்னா நமக்கு அந்த விஷயம்தான் பிடிக்காதே தவிர்த்து அவர் பிடிக்காதவர் கிடையாது. அந்த ஒரு தெளிவு வேண்டும், அந்த ஒரு புரிதல் வேண்டும், அந்த ஒரு பக்குவம் வேண்டும். ஆக அவர் அழிக்க வருவது நம்முடைய அரக்க குணங்களை தான். நம்மிடம் இருக்கக்கூடிய அரக்க குணங்களை முதலில் ஒப்புக்கொள்ள வேண்டும். இரண்டாவது அதனை அழிக்க வேண்டும். அதற்கு இறையை நாடிக்கொள்ளலாம். மிகச்சிறந்த அறநூல்களையும் தேடி தேடி பார்த்து நீதி நூல்களையும் சரி, இல்லை மதம் சார்ந்த புனித நூல்களையும் சரி, எவ்வளோ தேடி படித்தாலும் அடிப்படையாக ஆழமாக இருக்கிற ஒரே ஒரு விஷயம் அன்பு மட்டும்தான். அன்பை கடந்த ஒரு நிலை இல்லை. அதனால்தான் அன்னை தெரசாவை உலகமே அன்னைன்னு சொல்லுது.
கலைவாணர் NS Krishnan ஐயா அவர்கள் ஒரு திரையரங்கில் படம் பார்க்க போனார் அப்படின்னா அந்த திரையரங்குக்கு வெளியே பெரும் கூட்டம் கூடிடுமா. அதாவது வாங்குறவங்க, கையேந்துகிறவர்கள், பிச்சை கேட்கிறவர்கள் அப்படி கூடிடுவாங்களாம். ஏன்னா அவர் இல்லைன்னு சொல்ல மாட்டார், கொடுத்துட்டே போவார். அதே மாதிரி அவர் வந்து வெளியே போகும்போதும் இப்படி வருவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பணம் கொண்டு போவார். அப்போது நிறைய சில்லறையெல்லாம் மாற்றி வச்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டே போறாரு, இல்லைன்னு சொல்லாமல். ஒரு கொஞ்சம் வயசு இளைஞன் அவன் வரும் பொழுது பணம் காலியாக போச்சு, அவர்கிட்ட இல்லை. ஐயோ இல்லையப்பா அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க கலைவாணர் வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டாரு அப்படின்னு சொன்னாங்க, அதை நம்பி நான் ஓடி வந்தேனே, இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட வாங்கினதே இல்லை, எல்லாரும் சொல்றதை கேட்டு வந்தேன், இன்னைக்கு இல்லைன்னு சொல்லிட்டீங்களே, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி போயிட்டான். இவருக்கு மனசு கேட்கல. உடனே அந்த வாகன ஓட்டுநரை கூப்பிட்டு அவர் வாகனத்துல ஏறி உட்காந்து வீட்டுக்கு போன்னு சொல்லி பணத்தை எடுத்து அந்த வாகன ஓட்டுநர் கையில கொடுத்து, அந்த இளைஞன் நீ பாத்தியா இல்லையா? இல்லை எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இருக்கு, நான் பார்த்த மாதிரி இருக்கு, அவருடைய அங்க அடையாளங்கள்லாம் சொல்லி அந்த திரையரங்கு பேரை சொல்லி அதுக்கு பக்கத்துல தான் எங்கேயாவது இருப்பார், நீ தேடி கண்டுபிடிச்சி இதை கொடுத்துட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாராம். சாதாரணமா பிச்சை கேட்ட ஒருவனுக்கு அவரால் கொடுக்க முடியல, இல்லை எல்லாருக்கும் கொடுத்துட்டு அவருக்கு கொடுக்க வரும் பொழுது காலியா போச்சு. ஆனா வீட்டுக்கு போய் கார்ல போய் அதை எடுத்து அந்த டிரைவர் கிட்ட கொடுத்து இதை அவங்கிட்ட கொடுத்துட்டு தான் நீ வரணும்னு சொன்ன ஒரு மனம், அது இறையின் குணம். இந்த உலகத்துல எதையுமே கொண்டு வரல, எதையுமே கொண்டு போக போறதில்லை, எல்லாமே நமக்கு தெரியும். தெரிந்தும் கூட நான் என்கிற ஆணவம், அகங்காரம், அது நம்மை வாழ விடுவதே இல்லை. நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும், நம்ம நல்லா இருக்கோம், நம்ம கிட்ட எல்லாம் இருக்கு, நமக்கு என்ன வந்துட போகுதுன்னு. ஒரு 60-70க்கு பிறகு இந்த மனம் மாறும். ஒரு வேளை படுக்கையில் படுத்து விட்டால் இந்த மனம் துடிக்கும். படுக்கை இருக்கும், பக்கத்திலேயே ஒரு நாற்காலி இருக்கும், அந்த நாற்காலியிலேயே ஒரு செம்புல தண்ணி இருக்கும். இந்த கைக்கும் அதற்கும் நீட்டுனா எடுக்க முடியும், கை நீட்ட முடியாத சூழல்ல எத்தனை பேரை நம்ம பார்க்குறோம். பார்த்தும் கூட இந்த மனம் அடங்கலைன்னா, ஒரு ஞானி சொன்னார், யாரை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க அப்படின்னு ஒரு சீடன் கேட்கும் பொழுது அவன் சொன்னான், மனுஷன், மனிதன். ஏன் கண்ணுக்கு முன்னாடி எத்தனை பணம் போகுது, பார்த்து இவன் திருந்துறதே இல்லையே அப்படின்னு சொன்னாராம். ஒரு நல்ல நாள்ல நல்ல சிந்தனையோடு இந்த நாளை துவங்கலாம். இந்த நாள் இந்த நாளுக்கான கொண்டாட்டம் மட்டுமல்ல, இந்த உடலுக்கான கொண்டாட்டம், இந்த உயிருக்கான கொண்டாட்டம். உயிருக்குன்னு ஒரு ஊதியம் இருக்கு அப்படின்னா அது ஈதல் மட்டும்தான். நீங்க எதை கொடுக்குறீங்களோ, நம்ம நினைக்கிறோம் செலவு பண்றதெல்லாம் செலவு, நம்ம கிட்ட இருக்கிறது தான் வரவுன்னு இல்லை. நீங்க எத்தனை பேருக்கு தானம் தர்மம் செஞ்சீங்களோ, எத்தனை பேருக்கு உதவி செஞ்சீங்களோ, அது மட்டும்தான் வரவு. உங்ககிட்ட இருக்கிறது எல்லாமே செலவு தான். இறைவன் கணக்கு வேறு, நம்முடைய கணக்கு வேறு. நம்முடைய கணக்கு தவறாக போகலாம், இறைவனின் கணக்கு ஒருபோதும் தவறாக போவதே இல்லை. நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு முறை அகையிருளெல்லாம் நீங்கி தீப ஒளி வீச அனைவருக்கும் தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.